இந்த பதிவில் வந்து நம்ம இரட்டையர்களின் வாழ்க்கையை எப்படி கேபி ஜோதிடம் மூலம் வேறுபடுத்தி காட்டுவது என்பதை ஒரு உதாரணத்துடன் விளக்குகிறேன். சில நிமிட இடைவெளியில் பிறந்த இரட்டையர்களுக்கு ராசி கட்டம் மற்றும் நவாம்சம் ஆகியவை ஒரே மாதிரியாகவே இருக்கும். இதனால் பாரம்பரிய ஜோதிடம் இருவருக்கும் ஒரே மாதிரியான மாதிரியான வாழ்க்கை பாதைகளை கணிக்கும். ஆனால் உண்மையில் இரட்டையர்கள் வெவ்வேறு வாழ்க்கை பாதைகளை கொண்டிருப்பார்கள். கல்வி, தொழில், திருமணம், ஆரோக்கியம் மற்றும் ஒட்டுமொத்த விதி ஆகியவற்றில் அவர்களுக்கு வேறுபாடுகள் இருக்கும். உதாரணமாக ஒரு இரட்டையர் ஜாதகம் வந்தது என்னிடம். அதிலே இருவருக்குமே காதல் திருமணம் தான் நடந்தது. ஆனால் ஒரு பையனுக்கு ஒரு பையனுக்கு வேறு ஜாதியில் காதல் திருமணம் நடந்திருக்கிறது, மற்றொரு பையனுக்கு அதே ஜாதியில் காதல் திருமணம் நடந்திருக்கிறது. இந்த மாதிரி வேறுபாடுகள் இருக்கும். இங்கு தான் கேபி ஜோதிடம் அதன் துல்லியமான கணிப்புகளுடன் முக்கிய பங்காற்றுகிறது. லக்னம் ஒரு ராசியை கடக்க இரண்டு மணி நேரம் ஆகும். லக்ன புள்ளி ஒரு டிகிரி நகர நான்கு நிமிடங்கள் ஆகும். உபநட்சத்திரம் எவ்வளவு நேரத்துக்கு மாறும் என்பதை இப்போது ஒரு நாள் உதாரணத்துடன் பார்ப்போம். ஒரு குழந்தை இன்று பதினேழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அன்று ஏழு மணி காலை ஏழு மணி இருபத்தி ரெண்டு நிமிடம் ஐம்பத்தி நாலு மணிக்கு ஈரோட்டில் பிறக்கிறது என்று வைத்துக்கொள்வோம். இதன் கேபி ஜாதகம் கீழே கொடுப்ப கொடுக்கப்பட்டுள்ளது. இங்கே பார்த்தீர்கள் என்றால் இதனுடைய லக்னம் வந்து மிதுன ராசியில் விழுந்திருக்கிறது. லக்னம் விழுந்த நட்சத்திரம் குரு, லக்னம் விழுந்த உபநட்சத்திரம் குரு, உப நட்சத்திரம் சுக்கிரன். அடுத்த மூன்று நிமிடங்கள் கழித்து ஏழு இருபத்தி ரெண்டு ஐம்பத்தி நாலுக்கு இரண்டாம் குழந்தை பிறக்கிறது என்று வைத்துக்கொள்வோம். இதோ அதற்கான கேபி ஜோதிடம். இதற்கும் லக்னம் வந்து மிதுனம் லக்னம் தான், அதற்கும் நட்சத்திரம் குரு தான், உபநட்சத்திரமும் குரு தான். ஆனால் உப உபநட்சத்திரம் ராகு. இரண்டாம் குழந்தைக்கும் அதே மிதுன லக்னம், அதே குரு நட்சத்திரம். ஆனால் இரண்டு ஜாதகங்களை பார்த்தோம் என்றால் அவற்றை வேறுபடுத்தி காட்டும் ஒரு உண்மை விளங்கும். அதுதான் உப நட்சத்திரம். முதல் குழந்தைக்கு சுக்கிரன் உபநட்சத்திர உப நட்சத்திரமாக வந்தது. இரண்டாவது குழந்தைக்கு ராகு உப நட்சத்திரமாக வந்தது. உபநட்சத்திரமானது உபநட்சத்திரத்தை விட மிகச்சிறிய உட்பிரிவாகும். இது சில நொடிகளுக்குள்ளேயே மாறிவிடும். இந்த அதீத துல்லியம் இரட்டையர்கள் சில வினாடிகளில் வினாடிகள் இடைவெளியில் பிறந்திருந்தாலும் ஒவ்வொரு பாவகத்தின் உப உப நட்சத்திரம் மாறுபடும் என்பதை காட்டுகிறது. சாரி உப உப நட்சத்திரம் மிக வேகமாக மாறுவதால் இரட்டையர்களுக்கு ராசி அதிபதியும் நட்சத்திர அதிபதியும் ஒரே மாதிரியாக இருந்தாலும் அவர்களின் பாவனைக்குரிய உப நட்சத்திர அதிபதி தனித்துவமாக இருக்கும். இது ஒவ்வொரு இரட்டையருக்கும் தனித்தனி வாழ்க்கை பாதைகளை காட்டுகிறது.